thank you வணக்கம் டெலிசி குபேரன் டிவி இருக்கிற லக்ஷ்மண அன்பு வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் இருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறது மகர ராசிக்கான பழங்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் வரும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வீடியோட எண்ட்ல டிப் ஆஃப் தி வீக் இருக்கு மறக்காமல் பார்க்கும் கும்பராசி ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிபதி சனி வந்து ராசியிலே இருக்கும்போது சும்மா சோம்பேறித்தனம் நிறையா இருக்கும் அப்புறம் பார்த்துலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக வரும் அது ஒரு நட்சத்திராதிபதி வக்கரமாக போகும்போது போஸ்ட்போன் பண்ணிட்டு போனோம் அப்புறம் பார்த்தோம்னா அப்புறம் போஸ்போன் பண்ணால் போஸ்ட்போன் பண்ணால் அதிகம் ஸோ அந்நிய விஷயங்கள் அன்னையே முடிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ கொஞ்சம் கேஃப்ராக இருக்குங்க ஒரு இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான குரு குரு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நாளில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும் பட் இருந்தாலும் அந்த தாயருடைய கொஞ்சம் அவங்க வந்து பிடிவாதமாக இருக்க மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்று மற்றும் உங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து ஐந்தில் இருக்கும்போது நிறைய அந்த ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் எங்கன்னா டூர் போலாமா வெளியூர் போலமாகிற எண்ணங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கும் ஸோ ஏன்னா இன்றைக்குமே அந்த மூணு ஒம்போது இதெல்லாம் வந்து அஞ்சில் இருக்கும்போது ஸோ ஆன்மீக சுற்றுலா வெளியூர் பிரயணங்கள் மேற்கொள்வதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் ரெண்டில் உச்சமாகும்போது வெளிநாட்டில் இருக்கணும் ஒரு பெரிய லாபங்கள் தந்தை தந்தை சார்ந்த விஷயங்களாக பெரிய லாபங்கள் வருது தாயார் மற்றும் லேண்டு சம்மந்தமான விஷயம் வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய லாபங்கள் வருதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு ஏன்னா வந்து சுக்கரன் அங்கே உச்சமாகும்போது இந்த மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக கொடுத்துரும் ஐந்து மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் வந்து பன்னிரெண்டு இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை நிறைய செலவு பண்ணுறது சும்மா குழந்தைகளாக ஒரு சின்ன சின்ன மன உளைச்சல் வருது நைட்டு தூங்காமல் இருக்கிறது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் கலந்து தூக்கி போட்டு பாடுவே அவ்வளோதான் பண்ணுறது ஓகேங்களா ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான வேலையில் நல்ல ஏற்றுக்கு நல்ல லாபங்கள் திங்கிழ்ச்சி கொடுத்தலாம் கொடுத்துருலாம் அதுக்கப்புறம் சின்ன சின்ன அலைச்சிகள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே வெற்றியாக அமைவதற்கான இவ்வளோ ரொம்ப நல்லா இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஏழாம் அதிபதியான சூரியன் ஸோ ஏழாம் அதிபர் சூரியன் பன்னிரெண்டில் இருக்கும்போது மனைவி கணவன் அவங்க ரெண்டு பேர் கூட கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாக ஒரு ஃபீலை கண்டிப்பாக இருப்போம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நம்ம வந்து செலவு பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் எட்டாம் மதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷனாக இருப்பீங்க இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோங்கிற ஒரு கற்பனையில் நம்ம கொஞ்சம் தூக்கம் வராமல் இருக்கும் சாரம் தூக்கி போட்டு நிம்மதியாக தூங்க எது நடக்கும் நடக்கும் சொல்லிட்டு பிரார்த்தனை மட்டும் பார்த்திங்கன்னா எல்லாமே சரியாயிடும் மற்றபடி பத்தாம் மதிப்பது செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஐந்தில் இருக்கும்போது கொஞ்சம் தொழில் ரீதியான விஷயங்கள் கவனம் தேவை ஏன்னா அஞ்சுக்கு பத்துங்கிறது எட்டாம் இடமாக வரும்போது கொஞ்சம் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ தொழில் ரீதியான விஷயம் அதிகமாக கடன் வாங்கி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி ஸோ பதினொன்றாம் அதிபதியான குரு பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா நாலு இருக்கும்போது சொத்து சொத்து சுகங்களால் நல்ல லாபங்கள் வருதுக்கான இப்போ ரொம்ப நல்லா இருக்கு ஏன்னா குரு வக்கரமாக இருக்கும் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் இதுவரை பார்த்து வந்து பொது பலங்கள் இப்போ பார்க்கும்போது தசா புத்தி பலங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி அந்த நான் சூரியன் சூரியன் வந்து வந்து ஏழாம் அதிபதி உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்களுக்காக சு செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும் கணவன் மனைவி வேலை விநிமித்தமாக கொஞ்சம் வெளியில் அங்கங்கே ஒவ்வொரு ஆயிருங்க ஒரு ஊர் அவங்க ஒரு ஊர்னு சொன்ன மாதிரி அந்த மாதிரி கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது அதுக்கப்புறம் போது லக்னமாக இருந்து சந்திர தசாபுதம் சந்திரன் ஆறாம் அதிபதி வந்து நல்ல லாபங்களை திங்கள் சாவையில் பெரிய லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதுக்கப்புறம் புதன் வியாழில் கொஞ்சம் செலவு இருந்தோம் அதுக்கப்புறம் எல்லாமே ப்ளஸ்ஸாக போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் வந்து அஞ்சில் இருக்காருங்க பத்தாம் அதிபதி அஞ்சில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை அது ஒரு சின்ன ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான ரொம்ப கவனம் அது பசங்களும் வந்து வந்தால் குழந்தைகளும் கொஞ்சம் நம்மளோட எழுத்து வாயடிக்கிற மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் நம்மகிட்ட எமோஷனாக பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது கும்ப லக்னமாக வந்து ராகு தசாபுத்தி ராகு ராகு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இரண்டில் இருக்காருங்க ஸோ ரெண்டில் இருந்து அவரும் வந்து குருவுடைய ச சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் குடும்பத்துக்காக பெருசாக பண்ணுங்கிற எல்லாம் நிறைய ஏற்படுத்தும் அதுக்கான விஷயங்கள் அதுக்கான முயற்சிகளும் சிறப்பாக இருக்குங்க லக்னமாக இருந்து குரு திசா புத்தி குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்கும்போது பதினொன்றாம் தேதி நாளில் இருக்கும்போது நல்ல வெற்றிகள் புதிய வண்டி வாகன சொத்து சுகங்கள் அமைவதற்கான அமைப்பு ரொம்ப நல்லாயிருக்கு வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் ஃபீல் கொஞ்சம் நடக்கிற விஷயம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் அப்புறம் கும்ப லக்னமாக இருந்து சனி தேசாவது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதி ராசியிலிருந்து நிறைய செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும் வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் ஆகிறதுக்கான விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும் பட் இதெல்லாம் வந்து ஆள் இந்த கேம்னு வச்சுக்கோமே லக்னமாக இருந்து புதன் தேசாவது புதன் வந்து எட்டாம் தேதிபதி வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் தேவையில்லாத ஒரு மனசங்கடங்களை நீங்களே வர வச்சுக்கிட்டு ஓய்வு இப்படி ஆடுமோ அப்படி ஆடுமோ ஒரு குழப்பம் இருக்கும் ஸோ மெடிட்டேஷன் சாண்டிங் பண்ணுங்கள் கண்டிப்பாக வந்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கும்ப லக்னமாக இருந்து கேது தேசாவது கேது வந்து எட்டில் இருக்கும்போது ஒரு மன உளைச்சலை கொடுத்துரும் ஏன்னா வந்து அது சூரியன் சாரத்தில் வந்து கணவன் உள்ள தேவையில்லாத வாக்குவாதங்களை தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும் அவங்க குடும்பத்தை பற்றி கேவலமாக பேச இவங்க குடும்பத்தை பற்றி கேவலமாக பேசுறது டிப்பாட்டிங்க எதா இருந்தாலும் உங்களுக்குள்ளே என்ன இருக்குதோ நீங்கள் உட்காந்து பேசி தீர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஸோ அது ரொம்ப நல்லது மற்றபடி கும்பலகணம் அது சுக்ர தேசாவும் சுக்ரன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருக்கும்போது அவர் வந்து நான்கு ஒன்பதாம் மதிப்பு ரெண்டில் இருக்கும்போது அப்பா சம்மந்தமான விஷயங்களில் நிறைய வருமானங்கள் த சொ சொத்து சொத்துக்கு சம்மந்தமான விஷயம் வண்டி வாங்கினா நல்ல லாபங்கள் வருதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள்ங்க ஸோ அதனால் வந்து ஒரு வருமானங்களுக்கு சிறப்பாக இருக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள் வண்டி வாங்கின வண்டி வாங்கி விற்கிறவங்களுக்கு வந்து பெரிய லாபங்கள் வரதுக்கான ரொம்ப ரொம்ப இருக்குங்க ஸோ அதில் நல்ல விஷயந்தாங்க ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும் ஒரு பிரார்த்தனை விஷயமானதா இரணை பிரார்த்தனைகள் கண்டிப்பாக லவ் போகிறதுக்கான இல்லை ரொம்ப சிறப்பாக இருக்குது டிப்பாவை வீக் ஸோ ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்கறது மாத்ரு தோஷம் ஸோ மாத்ரு தோஷம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தாயார் வழியில் வந்து ஜெனிட்டிக்காகவும் வரும் அதே நேரத்தில் வந்து ஒரு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் வந்து ஏற்படுற ஒரு சின்ன பிரச்சனை நமக்கு அது தோஷமாக கன்வெர்ட் ஆகி வருங்க ஸோ இதுதான் வந்து தோஷமாக வருது ஸோ இதில் வந்து மேஜராக வந்து என்னன்னா நான்காம் அதிபதின்னு சொல்லும் ஸோ நான்காம் அதிபதி உங்களோட லக்னத்தில் இருந்து ஒரு நாலாம் அதிபதிக்கு ஒரு மாந்தி தொடர்போ இல்லை ஒரு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்போ இருக்கும்போது அந்த மாத்திர தோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அது வந்து சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்போது நமக்கு வந்து தாயாருக்கும் நமக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும் ஸோ அம்மாவை விட்டு நம்ம பிரிஞ்சு போகிற மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இந்த மாத்திர தோஷம் கொடுக்கும் சில நேரங்களில் வந்து பார்த்தா நிலை அந்த பூமி மனை வாங்குறதையும் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளங்களை வந்து இந்த மாத்திர தோஷங்கிறது கொடுத்துரும் ஸோ ஏன்னா நான்காம் இடம் போது அதையும் பாதிக்கும் இல்லை இதில் ஒரு பாதிக்கும் ஏதோ ஒரு செக்டாரில் வந்து நம்ம கையை வைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம் அதுவும் பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாக வந்துடும் ஸோ உதாரணத்துல போனோம்னா கும்பலக்னத்துக்குன்னா நான்கு ஒன்பதாம் அதிபதி சுக்ரன் பாதகாதிபதி தான் ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதியாக நான்காம் அதிபதி வரும்போது இந்த தோஷம் வந்துடும் ஸோ இதெல்லாம் வந்து ஜெனிட்டிக்காக வரும் சம்டைம் வந்து நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸில் வந்து ஏதாச்சும் ஒரு ஏராளம் பண்ணியிருப்பாங்க இல்லை நம்ம அப்பா அம்மாவே வந்து ஒரு சில சில தவறு பண்ணுறதுனால அதனால் ஏமாற்றி சொத்தை பிடுங்கி வைக்கிறது ஸோ ஏதோ ஒரு விஷயங்களில் வந்து நம்ம மாற்றுறது அம்மா வழி சொந்தத்தில் வந்து எவனால் புட்டு தாக்குறது சொத்துக்காயை ஏமாத்துறது இந்த மாதிரி விஷயங்களால் வந்து வர சாபங்கள் வர கோபங்கள் தான் வந்து தோஷமாக மாறும் ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னங்க பண்ணலாம் ஸோ இதுக்கு வந்து காரகதை ஸோ நான் நான்காம் மதிப்பு தாய் தாய் சார்ந்த விஷயங்கள் வந்து நடக்கிற இந்த தோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்தவரை வந்து நிறைய நீர் ஆகாரங்கள் நீர் சம்மந்தமான பொருட்கள் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது ஸோ இந்த நீர் மோர் கொடுக்கறது தண்ணி பந்தல் வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப சூப்பர் அப்படி இல்லைனா கூட அன்னதானம் ஸோ அன்னதானம் நிறைய பண்ணும்போது நமக்கு வந்து இந்த தோஷங்களுடைய அளவு வந்து கண்டிப்பாக கம்மியாகுங்க ஸோ நம்ம வந்து அன்னதானம் அதிகமாக இது வந்து நிறைய கோயில்களில் பண்ணுறாங்க நிறைய விஷயங்கள் அனாத ஆசிரமங்கள் இதெல்லாம் வந்து அக்கார்டிங் டு நம்மளுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி தானங்கள் பண்ணும்போது இந்த தோஷங்கள் வந்து படிப்படியாக கம்மியாகங்க ஸோ எல்லாமே இந்த தோஷமும் வந்து ஜஸ்ட் லைக் தட் ஒரு இங்கிலீஷ் மெடிசன் போட்டால் எப்படி ஜுரம் கம்மியாகவும் உடனே ஆகாது இது வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே வர ஒரு நட்சத்திரமோ ஒரு கரணமோ அந்த ஒரு திதியோ போது இந்த தோஷங்கள் கண்டிப்பாக விலகும் ஸோ அதுவரை வந்து நம்ம வந்து இந்த தோஷங்களை வந்து என்ன பண்ணோம்னா இருக்குன்னா நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து கண்டினியூவாக பண்ணிவிட்டு வாங்க ஸோ ஒன் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பண்ண பண்ண பண்ணால் நமக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும் ஒரு பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் அப்படியே கம்மியாகிட்டே வரும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து அது இல்லாமல் போகும் ஸோ அதுக்கான ஒரு ஸ்டெப் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும் ஸோ இதை வந்து நமக்கு வந்து உண்மையான நிறைய உண்மையான இன்சிடென்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது இன்னும் வரும் வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து உதாரணமும் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இது பண்ணிவிட்டு வாங்க அன்னாதானம் பண்ணிங்கன்னா அந்த மாத்திரதோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம விட்டு விலகும் அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வனுடைய மனைவி ஸோ பார்வதியினுடைய சுவர்ணாம்பிகை பாலாம்பிகை இருக்கும் இல்லையா ஸோ அந்த மாதிரி மனைவி ஆக இருக்கிற அந்த சொன்னாமிக பாலாமிகை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களை பண்ணி வரும்போது கண்டிப்பாக இந்த மாற்று தோஷங்கிறது வந்து கண்டிப்பாக விலகும் பண்ணி பாருங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணஜ் வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்